Tamil Panchangam August ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, ஆடி இருபத்தொன்று, புதன்கிழமை. நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை மூலம், பின்னர் பூராடம். திதி பிற்பகல் இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. சந்திராஷ்டமம் ரோஹிணி, மிருகசீரிடம். விசேஷங்கள் மற்றும் விரதங்கள். வளர்பிறை பிரதோஷம். நன்றி, வணக்கம்.